Muthupettai fun YouTube சேனலுக்குள்ள இப்போ தான் முத முதல்ல நம்ம வீடியோ பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கம்மா. பக்கத்தில் ஒரு பெல் மாதிரி பட்டன் இருக்குதுல, அதையும் அமுத்துங்கம்மா. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு ரெகுலராக கிடைக்கும். வாங்கம்மா வீடியோக்குள்ளே போகலாம். நெக்ஸ்ட் டைமில் இருந்து try to put two videos in a day please மாமின்னு போட்டிருந்தீங்க. அதாவது டெய்லி ரெண்டு வீடியோ போட சொல்லி சொல்லியிருந்தேம்மா. ஒரு வீடியோ எடுத்து போடுறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ரெண்டு வீடியோங்கிறது முடியாத காரியம் தான். இன்ஷால்லா ட்ரை பண்ணுவோம். உங்களுடைய ஆவலுக்கு நன்றி. சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனலை பற்றி தெரியாதவங்களுக்கும் நம்ம சேனலை வந்து ஷேர் பண்ணுங்கள், தெரியப்படுத்துங்க. இதுதான் நீங்கள் எங்களுக்கு செய்கிற பெரிய உதவி. இன்ஷால்லா அதை செய்கிறீங்கன்னு இந்த மாமி நம்புகிறேன். செய்வீர்களான்னு கமெண்ட்டில் போடுங்க. நம்ம அசிஸ்டன்ட் டேரக்டரோட சேனல் தான் அந்த மாமி நாடகம் யூடியூப் சேனல். அந்த சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதில் போயிட்டு முத்துப்பேட்டை ஃபன்னில் வீடியோ போடுங்கன்னு சொல்லாதே. ஆமாம், போயிட்டு வீடியோ பார்த்து ரசிங்க. நான் சேவதாவது வண்டியை உருட்டுறிய, சீக்கிரம் கொண்டுட்டு போய் அந்த அருவியில் விடுவாப்பா குளிக்கன்னு.
டிராபிக் இருக்கா இல்லையா? ஆமா, மெதுவாக தான் போக முடியும். உங்க இஷ்டத்துக்கு போக முடியும். பறந்தோம்னா ஹெலிகாப்டர் வச்சுக்குது.
போமா வேகமாக இல்லை, கதவை திறந்து விட்டு இறங்கி நடந்தாலும் போய் அருவியில் குளிச்சுட்டு வந்துடுறேன். நாங்கள் துண்டை எடுத்துக்கிறோங்க, நீங்களும்.
ஆஹா, சும்மா எப்படி குழுவுதம்மா? உங்க அருவியில குளிச்சா குழுவாது ஜென்சா.
இவ்வளோ பாருங்களேன், எல்லாரும் எப்படி தூங்குறாள் ஒன்று. ரசீதாவை பாரு, வாய் பொழந்து கிடக்குது. என்ன பேச்சு பேசுவா, எத்தனையோ கொண்டு விட்டாளோல. எழுப்ப வேணாம், நம்ம மட்டும் போய் குளிச்சுட்டு வந்துடுவோம். வாங்க, இது மூலிகை தண்ணி. இது வந்து பேர் வந்து சில்வர் ஃபால்ஸ். இதில் குளிச்சா அவ்வளோதான், ஒரு வருஷத்துக்கு நோய் நொடி வராது.
அவர்ல சும்மாவே பாருங்க எப்படி இதாக்கி இந்த மேகமா குழுவுதுமா. வேணா ரசிதா எழுப்பிட்டு போங்க, நல்லா இப்பய.
நீங்கள் என்ன சிங்க பெண்ணுன்னு நினைச்சா அசிங்க பெண்ணாக்கிறீங்கள, குளிக்க மாட்டியலோ? வாங்க, மிளகா பஜ்ஜி நாள் வாங்கி தர்றேன். திண்டுப்பட்டு கார சாரமாக போய் குளிப்பான்.
நான் சிங்க பெண்ணு தான், ஆனா அங்க குளிக்க இயலாதுமா. மடி இது மிளகா வச்சிருந்தா வாங்கி திங்கிறேன், வாங்கி தாங்க.
வாங்கி தர்றேன், ஆனால் ஒரு கண்டிஷன், நீங்கள் தான் ஜிபே பண்ணணும்.
எங்க வந்தாலும் இந்த பக்கத்துல போக மாட்டேங்கிறேன். சரி வாங்க போவோம்.
வாங்க வாங்க, இவ்வளோலாம் வர்றதுக்குள்ளே போயிடுவோம். அடி ஜெயின்சா பக்கிருச்சு, எங்கடி போறா? இறங்கி காலை ஓரமான பாட சொல்லிவிட்டு செத்த நித்திரக்குள்ள ஏழை இளையமா இவ்வளோ வச்சுக்கிட்டு எங்கடி தொலைறா? எந்திரிச்சிட்டாள்வோலா? நம்ம நம்ம இறங்குறதுக்கு முன்னாடி இல்லாம இறங்கி நிற்கிறாளுவோ. காருக்கு ஒரு டோர் தான் வைக்கணும், நாலு டோர் வச்சா அப்படி தான் ஆளுக்கு ஒரு பக்கம் இறங்கிடுறாளுவோ. நம்ம மூடையை ஸ்பாயில் பண்ணிட்டாளுவோ. நான் குளிக்க போறேன், உங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் கிடையாது.
குளிக்க போற ஜெயின்சா, இதெல்லாம் குளிக்க கூடாது ஜெயின்சா, அவ்வளவுதான் முடிச்சிருவா நீ மௌத்து.
வாய முறி குரங்குச்சி, இப்ப மலையில இருக்கிறதுனால மலை குரங்கு. அடிக்கிற வெயில்லையே குளிக்க மாட்டியலே, இங்க வந்து என்ன குளிய உங்களுக்கு? இதெல்லாம் உங்களுக்கு தெரியாது, மூலிகை தண்ணி. ஆமா, பொதிகை மலையிலேருந்து வருது அப்படின்னு யூடியூப்ல பார்த்தேன். இதுல குளிச்சோம்னா ஒரு வருஷத்துக்கு நோய் நொடி வராது. மாமி, இது மூலிகை தண்ணியில மூத்தர தண்ணி மாமி, எல்லாம் அழுக்கு. நீ தாண்டி அழுக்கு. வாய மூடடி, வர்றியெல்லாம் இல்லையா பையன் கூட குளிக்க?
மாமியா வேணா கொத்தணும். வேணா எங்க மாமியா கூட்டிட்டு போ ஜெயின்சா. போ போ, போ, சாவு குளிச்சு விரச்சிக்கிட்டு வாங்க ரெண்டு பேரும்.
இந்தாங்க பஃபன் ட்ரெஸ், வாங்க போவோம். இவளுக்கெல்லாமா ட்ரெஸ் மாத்தி மாத்தி போட்டு விட்றானு உருப்படி இல்லாத.
நான் வரல, நிக்கிறதுக்கே உதறலாம் அடு நடுக்குது. நான் வேடிக்கை வேணா பாக்குறேன். நீங்க முதல்ல குளிக்கிறீங்களா அத்தா?
வந்தா வராலோ வராட்டி போறாளுவோ முசீபத்தை போல்வெல்லாம். நம்ம போய் குளிப்போம் முதல்ல. இந்த தண்ணியை பார்த்து புட்டோம் யாருக்காவது குளிக்க மனசு வராம இருக்குமா? இந்தா வர்றேன், வந்துட்டேன். சில்வர் ஃபால்ஸ், நான் உன் கஸ்டமர். மாமி இங்க குளிக்க கூடாதுன்னு போட்டிக்குது ஜெயின்சாமி. இவன் சொல்லி முடிக்கிறதுக்கு நம்ம குளிச்சுட்டே வந்துடலாம். அப்படி தாண்டி போடுவானுவா. அதெல்லாம் நம்ம இது பண்ணக்கூடாது. நம்ம வந்து பிரேக் the rules.
எங்க போயிட்டு?
குளிக்க போறாங்கடா சந்திரனிப்பா, கேளுவேன். இங்க குளிக்க கூடாது தானே?
குளிக்கிறது மட்டும் இல்ல, குளிச்சிடிக்கும் போது காட்டு மாடு பன்னி எல்லாம் வந்து விழுந்துரும் தலையில. ஏதோ வானான்னு சொல்லுங்க.
யாரு சொல்ல சந்திரனிப்பா கேட்டுக்கிறா? உளுந்து வரட்டும். இங்க காட்டு மாடோட இன்னொரு காட்டு மாடு வந்து மேலே உழுவட்டும்.
உளுந்து வந்தா தேவையில்ல, வராட்டி என்ன பண்ணுவிய? பாடி கிடைக்கணும்னா இதுக்கு போகணும், தேனிக்கு வைகாத்துல போய் எடுக்கணும்.
என்னடா ஆத்துல ஒரு குடம் தண்ணி எடுக்கிறங்கிற மாதிரி சொல்றா? வைகை ஆத்துல போய் எடுக்கணுமா? ஆ பெட்ரோல் கீழே வண்டியில.
சும்மா ஏன் நீங்க வேற.
மாமி உன் பாட்டுக்கு போயிட்டு ஆயுது ஆயி தொலைஞ்சிட போகுது மாமி, கூப்பிடுங்க மாமி. ஆமாம், அந்த மூதேவியை கூட்டி வந்து கேட்டு தொலைய மாட்டேங்குதம்மா ஒரு சொல்லும் பண்டி. ஜெயின்சா போவாதடி வாடி. ஒரு தப்பான முடிவை தான் எடுத்துட்டோமோ. கிட்ட போக போக ரொம்ப உளமா ஜில்லுன்னு நிற்குது. திருப்பி போனா திட்டுவாள் போல. என்ன நடந்தாலும் பரவாயில்ல, தண்ணிக்குள்ள தலையையாவது விட்டுட்டு வந்துருவோம். வாடி ஜெயின்சா. ஆ என்னப்பா இது சாக்கடை மாத்த வரணும் அடி தொலைதப்பா தண்ணி. உண்மைதான் சொல்லி பால்வோலா அல்லாதே. என்ன நடந்தாலும் ஒரு குளியலை போட்டுட்டு போய் தொலைஞ்சிருவோம். அல்லாவே இதுக்கு மேல வெட்டு வந்துருமா, போயிருவோம் நல்ல காலத்தோட. உச்சக்குடும்பி கார்ல இந்த பெட்ஷீட் ஒன்று வச்சு எடுத்து வரியாமா?
சாவு சாவு சாவு, நாயா எடுத்துட்டு வர்றேன்.
என்னடி ஜெயின்சா எப்படி இருந்துச்சு தண்ணி? அதை எவ்வளோ கேட்குற அழகு தண்ணி மம்மடி, பால் மாதிரி தண்ணி வந்து தொலைய வேண்டியதானே. என்ன ஜெயின் சார் வாய் டைப் அடிக்குது என்ன செய்து? அதை குளிச்சுக்கிட்டே இதான் ஒன்று தெரியலாமா? வெளியே வந்தவனே ஒரு மாதிரி ஆக்கிதுமா, சமாளிக்க சீக்கிரம் வழியை விடுக்கடி பீத்த சிரிக்கோலா. அழகு தண்ணி மிஸ் பண்ணிட்டாளுவா. என்ன ஜெயின் சாமி கிராஸ் பண்ணி போட சாக்கடை வாட அடிக்குது. அல்லாவே கண்டுபிடிக்கிறாள் போல. அது வேற ஒண்ணும் இல்லை, இது ஏறு. ஜொலகா அவரை கொஞ்சம் மோரு எப்படி இருந்து ஏறா என்னன்னு தெரிஞ்சு போயிடும். சீ சாக்கடை தண்ணியில குளிச்சுட்டு வந்துக்கிறா. அடி சந்திரனி பாப்பா கார்ல ஏறாத.
மாமி ஓடுற மாமி, சேதாட்ட சொல்லி கார் கதவுல சாத்த சொல்லுங்க மாமி. நாத்தம் பிடிச்சவ சாக்கடையில குளிச்சு விட்டு அழகு தண்ணி பால் தண்ணி அடிக்கிறாளே. பகிர்ச்சி கூட்டிட்டு வராம எந்திக்கணும் மாமி.
இவளை கூட்டிட்டு வராட்டி நல்லா தொலையாதம்மா. இந்த மாதிரி இந்த மாதிரி நம்ம உருப்படாம பண்ணிட்டுப்பா. அல்லாவே காரை எங்க கொண்டு போய் படிச்சுக்கான்னு தெரியல இந்த காலத்துல. அம்மாடி அடே அடே சொல்ற கேட்கணும் பழக்கிமா. மாமி உங்க சூட்டு கேஸ்ல உள்ள துணி எடுத்து துடைச்சி. அடியா அடியா ஏன் ஏன் துணி அடியார் உருப்படாத மூதேவி.
ஓடுங்க ஓடுங்க, இனி இந்த ஹீல்ஸ்ல ஓடுனா நெஞ்செல்லாம் இழைக்கும்.
ஜோஹா, ஏன் மாமியா இந்த மாதிரி ஓடுற விடுறதுக்கு என்ன ஜோஹா பண்ணணும்?
அதே ஆல்ரெடி ஓடி களைச்சாப்புல தான் இருக்குது பாவம்.
என்ன திட்டம் போடுறாலுமா நைஸா நம்ம வந்து போயிருவோம். இங்கேருந்து தண்ணிக்குள்ள தள்ளி விட்டாலும் விட்டுருவாளுவா.
எப்படி நைஸ் அப்படின்னு நான் வந்து போது பாரு.
சாதாவே போட்டு விடுமா அந்த சாங்க. ஆஹா ஆஹா, என்ன அருமையான ஒரு பாட்டு. கொடைக்கானலுக்குள்ள வரும்போது இந்த பாட்டை போட்டுக்கிட்டு தான் வரணும். அப்போ இப்போ தான் கொஞ்சம் குளிர் குறைஞ்சிக்குது. யாரும் போய் சில்வர் பால்ஸை குளிச்சு பாத்தியம்மா, சும்மா குளிச்சேன் ஜெயின்சாமா. நல்ல வேளை நம்ம இவ்வளோ கூத்தடிச்சது ஷாஜகானுக்கு தெரியாது, காருக்குள்ளே தூங்குறான். இவனுக்கு தெரிஞ்சிருந்தா ஊரே சொல்லி பாமான் நேரம் சாச்சா கிட்ட. இன்னமும் அந்த சாக்கடை தான் போகலைடுவோம் மேலே. இந்த ஜெயின்சா ரூம்ல போய் நல்லா குளிச்சிருமா, சுடுதண்ணி எப்படி நல்லா இப்பா. ஆமா, உன் கூட சுத்த இல்லாத ஒரே காருக்குள்ள. நாத்தம் இல்லாட்டியும் வேணுக்குண்டே சொல்லுவாளுவா. இவ்வளோ சொல்லு பேச்சு கேட்கல. இல்லை நான் கேட்க மாட்டேனே, யார் சொல்லும்? நான் அப்படித்தான் இப்பேன்.
யாரு சொல்லும் கேட்க மாட்டேன்னா நீ வீட்டுல தான் இருக்கணும். நாலு பேர் கூட வரக்கூடாது. நாலு பேர் கூட வந்தீங்கன்னா நாலு பேர் சொல்றதை கேட்கணும். ஆள் வளர்ந்துருக்கிற அறிவு வளரவே இல்லையே.
அறிவை பத்தி இவெல்லாம் பேசுற, பேசு பேசு. ஜெயின்சா, கொடைக்கானல் ஊருக்கு போற வரைக்கும் நான் சொல்றதான் கேட்கணும். ஒரு படம் ஏதாவது பண்ணிட்டு இருந்துன்னு வச்சுக்க, குணா குகையில போய் தள்ளணும். அப்புறம் மஞ்சுமல் பாய்ஸ்ல இப்படி தள்ளி விட்டு போடுவோம் உன்னையும் போய் சேருண்டு.
சரி, ரைட்டு போய் லெஃப்ட் திரும்பினா பங்களா வந்துடும். ஜெயின்சா, இதுதான் ஜெயின்சா நம்ம பங்களா. எப்படி இருக்கு பாத்தியா?
என்னடி பங்களாண்டு பாலடைஞ்ச வீட்டை காட்டுறா? வெளிப்புற சுவர்களுக்கு டிராக்டர் எமோஷன் அடிக்கலையா?
பத்து வருஷமா ஆள் இல்லை ஜெயின்சா, அப்படிதான் இருக்கு. நான் உங்களை சும்மா கூட்டு வந்துக்கிறேன், க்ளீன் பண்றதுக்கு தான். போய் விளக்க மரம்லாம் வாங்கிட்டு வந்துருவாங்க. ஆளுக்கு ஒரு பக்கம் க்ளீன் பண்ணுவோம் ஜெயின்சா.
நீ கீழே மறுவாயா விளக்கமாறு. இதெல்லாம் அப்புறமா சுத்தம் பண்ணலாமா? இப்ப நம்ம டயர்டாகில நம்ம தங்குற ரூமுக்கு கூட்டிட்டு போய் வச்சு குடும்பி.
மாமி, சுத்தப்படியா நம்மளே தங்க போறோம்.
ஏதாவது சுத்தம் பண்ணி தான் தங்க போறோமா? என்னடா அது?
ஆமாம் மாப்பிள்ள, உங்களை இதை சொல்லாமல் கூட்டிகிட்டு வந்ததுக்கு சாரி.
வாங்க வாங்க, பேக்ரவுண்ட் சாங்கே கேட்டுக்கிட்டு இருக்காம போய் வேலையை பார்ப்போம்.
ஆஹா, நான்லாம் வர முடியாது. நான் ஒரு சம்மந்தி என்னைய கூட்டு வந்து ஊடுகள் நின்று. நான் போறேன், ரூம் எடுத்து தங்கிடுவேன் ஹோட்டல்ல. ஹோட்டலா இல்ல?
அப்படிலாம் போக முடியாது, எல்லாருக்கும் தான் வந்துக்குது. ஆமா, வாங்க உள்ள இருக்க போவோம். பயமா இருக்கா இல்லை எனக்கு மட்டும்?
எத்தனை ரூம் இருக்குது? எனக்கு ஒரு ரூமை கொடுத்துடணும். நான் என் ரூமை சுத்தம் பண்ணிக்கிறேன். அம்மா வீட்டை பார்த்தா பேய் பங்களா வாட்டப்பில் இருக்குது. அவசரப்பட்டு தனி ரூமு கேட்டக்கூடாது, கூட்டத்தோட போய் படுத்துடணும். இப்போ பயமாக்கமா திகிலி கிகிலி இக்குமோ என்னன்னு தெரியல. அடுத்த வீடியோவில் பார்ப்போம் என்னாண்டு அதெல்லாம்.
என்ன சேவன கடைக்கு போகணும், இன்னும் ஆளை காணுமே. லேட்டாயிருச்சே.
மாமி இவளை பாத்தியெல்லாம் அங்கேருந்து நம்மள ஊடு கூட்ட கூட்டிகிட்டு வந்துக்கிறா.
உடலெல்லாம் பெருக்கி வாசலெல்லாம் பெருக்கி விட்டுருவோம். ஆனால் பத்து நாளைக்கு குறையாம இந்த ஊரில் இருந்து போகக்கூடாதுடி, தங்கிடணும்.
பத்து நாளா? ஆஹா, நம்மளுக்கெல்லாம் முடியாது, ஒரு மாசம் நிக்கணும்.
ஒரு மாசமா கேளுங்களேன். நாமிரா பேர் சொல்லுங்கம்மான்னு சொல்லியிருந்தீங்கம்மா. நாமிரா நல்லா இருக்கிறீங்களாம்மா? நிலோஃபர் சுல்தானா சஃபா பேர் சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. சஃபா நல்லா இருக்கிறீங்களா? முகமது அனஸ் முகமது ஹசான் பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் ரெண்டு பேருக்கும் துவா செய்கிறோமா. நவம்பர் அஞ்சு முகமது யஹியா பர்த்டே விஷ் பண்ண சொல்லியிருந்தீங்க. நம்ம வீடியோ போடலப்போ பிறந்தநாள் வாழ்த்துக்கள்மா இன்ஷால்லா. ஏழு நவம்பர் என் ஒய்ஃப் ஆசியா அஜீஸுக்கு பர்த்டே, ஜுலஹாவை விஷ் பண்ண சொல்லுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஜுலஹா வீட்டுக்கு போயிடுச்சுமா. பிறந்தநாள் வாழ்த்துக்கள் இன்ஷால்லா துவா செய்யறோமா, நீங்களும் துவா செய்யுங்க. ரசீதா அகமது அரபியா ஷேக் பேர் சொல்ல சொல்லியிருந்தீங்க, நல்லா இருக்கிறீங்களாம்மா? அன்சாரி பேர் சொல்லுங்க மாமின்னு சொல்லியிருந்தீங்க. அன்சாரி நல்லா இருக்கிறீங்களாம்மா?